ஏன் இப்படி எல்லோரையும் கஷ்டப்படுத்துகிற? செய்ய வேண்டிய வேலையை அவங்க சரியாக செய்யலைன்னா இப்படித்தான் ஆகும். ரெண்டு மாதத்தில் எக்ஸாம் வருது, அதுக்குள்ளே பாடம் எடுக்க முடியாதுன்னா அது அவங்களோட தப்பு. அவங்கள புரிஞ்சுக்கிட்டு நான் இவ்வளோ தூரம் இறங்கி வந்திருக்கேன். சனி ஞாயிறு கல்லூரி இருந்தால் என்ன தப்பு? அப்படியாவது மாணவர்கள் படிப்பாங்களே. நீ செய்கிறது ரொம்ப கடுமையாக இருக்குது கண்ணகி. இதை மாணவர்கள் ஒத்துக்க மாட்டாங்க. அவங்க பாஸ் ஆகணும்னா கண்டிப்பாக ஒத்துப்பாங்க என சொல்ல அவனோ மறுக்க, தாளாளர் உதவியின்றி இந்த திட்டத்தை செயல்படுத்தினா அப்புறம் அவர் மாணவர்கள் பக்கம் நின்றுடுவார். விடக்கூடாது, இவரை வச்சு தான் எல்லாம் செய்யணும் என மனதில் நினைத்தவள் உடனே அவனிடம், நான் எடுத்த முடிவுக்கு நீங்கள் தான் எனக்கு துணையாக நிற்கணும். மாணவர்கள் பக்கம் நீங்கள் நிற்கக்கூடாது. இந்த விஷயத்தை நீங்கள் தான் மாணவர்களுக்கு தெரியப்படுத்தணும் என்றான். எது நானா? என்னால் முடியாது. முடியாதா என அவள் ஆழமாக ஒரு பார்வை பார்த்து கேட்க, அவனோ அந்த பார்வையின் தாக்கத்தை காண முடியாமல் சட்டென தன் அறைக்கு சென்றான். எப்படி மாட்டி விடுறா பாரு. இந்த விஷயத்தில் நான் முடிவு எடுத்தால் எல்லா மாணவரோட கோபத்துக்கும் நான் ஆளாகணுமே. இப்போ நான் என்ன செய்யறது, ஒன்றுமே புரியலையே என நினைத்து சில நிமிடங்களை வீணாக்கினான். பின் வேறு வழி இல்லை, கண்ணகி சொன்னது போல செய்யலாம், இல்லையா மாணவர்களோட மகிழ்ச்சியை கருதி இதை செய்யாமல் விடலாம், எதுக்கும் பூவா தலையா போட்டு பார்க்கலாம் என நினைத்தபடியே நாணயத்தை சுண்டினான். பூ விழுந்தா மாணவர்களின் சந்தோஷம், தலை விழுந்தா கண்ணகியோட முடிவு என சொல்லிக்கொண்டே பார்க்க அந்த நாணயம் தலைப்பக்கம் விழவே அதிர்ந்தான். அடுத்து அவனே ஃபோன் மூலம் கண்ணகியிடம் அவளது முடிவை செயல்படுத்துமாறும் அதற்கு தான் துணையாக இருப்பதாகவும் சொல்ல அவளுக்கு பெரிய வெற்றி கிடைத்தது போலானது. அதனால் காலம் தாமதிக்காமல் உடனே பியூனிடம் ஒரு சர்க்குலர் கொடுத்தாள். அதன்படி அவனும் ஒவ்வொரு வகுப்பாக சென்று படித்து காட்டினான். அதில் சனி ஞாயிறு கூட கல்லூரி இருக்கிறது என வரவும் மாணவர்கள் அதிர்ச்சியானார்கள். சிம்புவுக்கு இது நல்ல வாய்ப்பாக இருந்தது. அவன் மாணவர்களை ஏற்றிவிட்டு அவர்கள் கொதித்தெழ திட்டம் போட்டான். தனது திட்டத்தை தோற்கடித்தாலே என்ற பழி உணர்ச்சி அவனை இந்தளவு யோசிக்க வைத்தது. மாணவர்களும் தங்களுக்குள் பலவிதமாக பேசிக்கொண்டார்கள். கண்ணகியும் கண்டிப்பாக பிரச்சனை எழும் என காத்திருந்தாள். கோவலனும் கண்ணகியின் செயலால் மறுபடியும் மாணவர்களிடம் எழுச்சி எழும், அந்த சமயம் தான் இங்கு இருக்க வேண்டும் என நினைத்து அவனும் காத்திருந்தான். அவர்கள் எதிர்பார்த்தபடியே மாணவர்களுக்குள் எழுச்சி எழுந்தது. மீண்டும் ஆஹா ஓ ஓ என கத்திக்கொண்டு மாணவர்கள் வகுப்புகளை புறக்கணித்துவிட்டு வெளியேறி பிரின்சிபல் அறை முன் திரண்டு நின்றார்கள். பிரின்சிபல் டவுன் டவுன் என முழக்கமிட கண்ணகி இதை எதிர்பார்த்ததுதான். அதனால் அவள் வெளியே வந்து அவர்களை சரியாக்குவதற்குள் கோவலன் முந்திக் கொண்டு அவளிடம், நீ உள்ளேயே இரு, இந்த பிரச்சனையை நான் சரியாக்குறேன் என்றான். இல்லை, நானே பார்த்துக்கிறேன். அம்மா தாயே, உன்னால் ஒவ்வொரு நாளும் இங்கே பிரச்சனை வரணுமா?
அவங்க ஒன்று சொல்லுவாங்க, நீ ஒன்று செய்து வைப்ப, மறுபடியும் ஸ்ட்ரைக்குன்னு அவங்க கிளம்புவாங்க. அப்புறம் என் காலேஜ் பற்றி வெளியே எல்லோரும் தப்பாக பேசுவாங்க. இந்த முறை என்னோட காலேஜை நான் காப்பாற்றிக்கிறேன், உனக்கு துணையாக இருக்கிறதா நான் சொன்னேல, அதனால் நீ பேசாமல் இரு போதும் என திடமாக சொல்ல அவளோ அமைதி காத்தாள். அவனும் மாணவர்களின் முன் வந்து நிற்க அவர்கள் மரியாதையுடன் வணக்கம் வைக்க அவனுக்கு தலையில் கிரீடம் வைத்தது போல ஆனது. மகிழ்வுடன் அவர்களிடம் பேசினான். என்ன விஷயம், எதுக்காக மறுபடியும் ஸ்ட்ரைக் பண்ணுறீங்க என கேட்க அதற்கு ஸ்டூடெண்ட் சேர்மன் முன் வந்தான். சார், நீங்கள் செய்யறது உங்களுக்கே நியாயமாக படுதா? சனி ஞாயிறு கூட காலேஜ் வச்சா எப்படி சார்? எங்களோட சுதந்திரத்தை பறிக்காதீங்க. எங்களுக்கு என்ன வீடு இல்லையா, வாசல் இல்லையா? எங்கள் குடும்பத்தோட நாங்கள் நேரம் ஒதுக்க வேணாமா? உங்களுக்கு காலேஜோட பேர் புகழ் கிடைக்கணுங்கிறதுக்காக பாவப்பட்ட எங்களை இப்படி கொடுமைப்படுத்துறீங்களே, இது அநியாயம் சார் என பொங்கி எழ கோவலன் அதிர்ந்து என்ன சொல்வதென தெரியாமல் யோசிக்க அவனது யோசனையைக் கண்டு நொந்து போன கண்ணகியே முன் வந்து சத்தமாக பேசினான். சனி ஞாயிறு கல்லூரி வேணாம்னு நீங்கள் சொல்கிறீங்க சரி, அப்போ செமஸ்டர் எக்ஸாம் எப்படி எழுதுவீங்க? இத்தனை நாள் வீணாயிடுச்சு. உங்கள் ஆசிரியர்கள் கூட இறங்கி வந்து எல்லா பாடத்தையும் எடுக்காமல் முக்கியமான கேள்விகளுக்கு உண்டான பாடத்தை எடுக்க முடிவு எடுத்திருக்காங்க. அதை எடுக்கணும்னா கூட நேரம் பத்தலைன்னு அவங்க குறப்பட்டதுனால தான் நான் இந்த முடிவு எடுத்தேன். அதுக்கே கல்லூரி நேரத்தை அதிகப்படுத்தலாமான்னு கூட சொன்னேன். ஆனால் உங்களை மேலும் கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு விட்டுட்டேன் என்றான். நீங்கள் செமஸ்டரில் பாஸ் ஆகணும்னு நினச்சா சனி ஞாயிறு கல்லூரிக்கு வரலாம். இல்லை என்னால் வர முடியாது, நான் அரியர் வச்சா கூட பரவாயில்லைன்னு நினச்சா வராதிங்க. திங்கள் முதல் வெள்ளி வரை எல்லா மாணவர்களும் கண்டிப்பாக காலேஜுக்கு வரணும். சனி ஞாயிறு உங்கள் விருப்பம், பாஸ் ஆகணும்னு எண்ணம் இருந்தால் வாங்க. அரியர் வைக்கணும், டிசி வாங்கிட்டு போகணும்னு எண்ணம் இருந்தால் வராதிங்க. எனக்கு ஒன்றும் கவலை இல்லை. நீங்கள் பாஸ் ஆனால் மேற்கொண்டு இங்கே படிக்கலாம், ஃபெயில் ஆனால் இங்கே மட்டும் இல்லை வேறு எங்கேயும் படிக்க முடியாது சொல்லிட்டேன் என கண்டிப்பாக சொல்ல மாணவர்கள் கப்புச்சிப்பு ஆனார்கள். மிகவும் குழம்பி இருந்தார்கள். அவர்களின் அமைதியே அவளுக்கான வெற்றியாக மாறியது. அதில் அவளோ, சரி சரி வந்தது வந்துட்டீங்க, அப்படியே நான் சொல்கிறத திரும்பி சொல்லுங்க என சொல்ல அவர்களோ முறைக்க அவள் விடவில்லை. சொல்லி தான் ஆகணும், முறைச்சாலாம் நான் பயந்துட மாட்டேன். இவ்வளோ நேரம் வகுப்பை கெடுத்துட்டு இங்கே நீங்கள் வந்ததே தப்பு, இதுக்காக நான் உங்கள் மேலே ஃபைன் போடலாம், ஆனால் பாவம்னு விடுறேன் என சொல்ல மாணவர்கள் அதிர்ந்து ஒழுங்காக நின்றார்கள். மனம் போன போக்கெல்லாம் போக வேண்டாம், மாற்றானை உறவென்று நம்ப வேண்டாம், தனம் தேடி உண்ணாமல் புதைக்க வேண்டாம், தருமத்தை ஒரு நாளும் மறக்க வேண்டாம், சினம் தேடி அல்லலையும் தேட வேண்டாம், சினத்திருந்தார் வாசல் வழி சேர வேண்டாம், வனம் தேடும் குறவருடை வள்ளி பங்கன் மயிலேறும் பெருமாளை வாழ்த்தாய் நெஞ்சே என சொல்ல சொல்ல கிளிப்பிள்ளை போல மாணவர்களும் கூடவே சொன்னார்கள். அதற்கான விளக்கத்தையும் அவளே சொன்னாள்.
மனம் விரும்புவதை எல்லாம் செய்யக்கூடாது. பகைவனை உறவென்று கொள்ளக்கூடாது. பொருளை தேடிச் சேர்த்து பின் அதை அனுபவிக்காமல் பாதுகாக்கக்கூடாது. தர்மம் செய்யாமல் இருக்கக்கூடாது. துன்பத்தில் முடியும் கோபத்தை கொள்ளக்கூடாது. கோபத்தோடு இருப்பவரிடம் செல்லக்கூடாது. மனமே, காட்டில் விலங்குகளை தேடித் திரிகின்ற குறவர் மகளான வள்ளி மணவாளனான மயில் வாகனான முருகப்பெருமானே போற்றுவாய். அவள் சொன்ன விளக்கம் அனைவரின் மனதையும் மாற்றியது. அவர்களின் முகத்தில் ஒரு தெளிவு தெரிவதை கண்டவள், முடிஞ்சிடுச்சு, நீங்கள் எல்லோரும் வகுப்புக்கு போகலாம் என சத்தமாக பேசிவிட்டு சட்டென தன் அறைக்குள் நுழைந்தாள். அவளின் பேச்சை கேட்டு கோவலன் கூட சம்பித்தான். பா, பட்டாசு மாதிரி வெடிக்கிறாளே. இல்லை இல்லை, இவள் ஆட்டம்பாம் தான். அதுவும் இல்லை, இவள் கன்னி வெடிதான். காலை எடுத்தோம் டமால் நாம் க்ளோஸ் ஆயிடுவோம். எதுக்கும் இவள்கிட்ட நாம் போகவே கூடாது. தேவையில்லாமல் இவள்கிட்ட காலை விட்டு நாம் காலியாக வேணாம் என நினைத்தபடியே கம்பெனிக்கு சென்றான் கோவலன். மாணவர்களும் கண்ணகி சொன்னதை நினைத்து ஸ்ட்ரைக்கை விட்டு அவரவர்கள் தங்கள் வகுப்புகளுக்கு சென்றார்கள். இதற்கே கல்லூரி நேரம் முடிந்துவிட்டது. அவரவர்கள் தங்கள் வீடுகளுக்கு சென்று கல்லூரியில் நடந்ததை சொல்ல அவர்களை பெற்றவர்கள் கண்ணகியின் முடிவை சரி என்றார்கள். இரண்டு மாதங்கள் தானே, பொறுத்து கொள்ளுமாறு தாய் தந்தையர்கள் ஆதரவாக சொல்லிய பின்புதான் மாணவர்கள் மனம் இறங்கி வந்தார்கள். அதில் கண்ணகி தப்பித்தாள். மறுபக்கம் மாதவி மாட்டிக்கொண்டாள். மாலை நேரம் வேலை முடிந்ததும் வீட்டிற்கு அனைவரும் செல்ல மாதவியும் தனது ஸ்கூட்டியிடம் வந்த நேரம் கோவலனின் வண்டி சர்ரென அவள் முன் வந்து நின்றது. அதில் அவள் தடுமாறி தரையில் விழுந்து விட்டாள். கோவலன் அதை கண்டு அவசரமாக கார் விட்டு இறங்கி வந்தவன், ஓ சாரி சாரி, கமான், என் கையை பிடி என சொல்ல அவளோ அவனது கையை பற்றி கொள்ள அவன் அவளை எழுப்பி நிற்க வைத்தான். என்ன இது, இப்படியா வண்டியை முரட்டுத்தனமாக ஓட்டிட்டு வர்றது? ச்சே, நீங்கள் தான் முரட்டுத்தனமாக இருக்கீங்கன்னு பார்த்தா ஓட்டுறதும் அப்படித்தானா? இப்படி இருந்தால் எப்படி பொண்ணுங்களுக்கு பிடிக்கும் என எரிந்து விழுந்தாள். அவளின் அந்த கோப பேச்சு கூட அவனுக்கு ரசிக்கும் விதமாகவே இருந்தது. சாரி மாதவி, எங்கே நீ கிளம்பி போயிடுவியோன்னு பயந்து காரை ஓட்டி வந்தேன். சரி உள்ளே வா. எதுக்கு? நான் வீட்டுக்கு போகணும், உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். ஆஃபீஸ் டைம் முடிஞ்சிருச்சு, இதுக்கு மேலே என்ன பேசுறது? போதும், நாளைக்கு பேசிக்கலாம், ப்ளீஸ் மாதவி என்றான். இதை பாருங்க, எனக்கு வெளியே நிறைய வேலைகள் இருக்குது, ஷாப்பிங் போகணும், ப்ளீஸ் என்னை விடுங்க கோவலன். ஓ ஷாப்பிங்கா? கமான், நானும் வரேன். நீங்களா என அவள் கேட்பதற்குள் அவளின் ஸ்கூட்டியில் ஏறி அமர்ந்தான். அவளோ அதிர்ந்தாள். அப்போது கோவலன், பின்னாடி உட்காரு, நான் வண்டி ஓட்டுறேன். நீங்களா? ஐயோ வேணாம், நீங்கள் காரையே முரட்டுத்தனமாக ஓட்டுறீங்க, நான் என் ஸ்கூட்டியை குழந்தை போல் பார்த்துக்கிறேன், அதை நீங்கள் முரட்டுத்தனமாக கையாண்டா அது அழுதுடும் என்றாள் அப்பாவியாக. அதை கேட்டு அவனுக்கு சிரிப்பே வந்தது. உடனே வண்டியை விட்டு இறங்கி நின்றான். அதில் அவளும் வண்டியில் ஏறிக்கொள்ள உடனே பின்பக்க சீட்டில் அமர அவள் அரண்டாள். ஐயோ கோவலன், என்ன செய்கிறீங்க?
இறங்குங்க, யாராவது உங்களையும் என்னையும் சேர்த்து வச்சு பார்த்தா தப்பாயிடும் என சொல்ல அவனோ இறங்க மறுக்க அவளோ தனது கோபத்தை விடுத்து நான் எங்கேயும் போகலை, இறங்குங்க என சொல்ல அவனும் இறங்கினான், அவளும் இறங்கினாள். வாங்க உள்ளே போய் நிதானமாக பேசலாம். ம் வாங்க. அவனை அன்போடு அழைக்க அந்த அன்பு அவனுக்கு மிகவும் பிடித்திருந்தது. அவளுடன் இணைந்து தன் ஆபீஸ் அறைக்கு சென்றான். அவள் எடுத்த உடனே இப்போ சொல்லுங்க, காலேஜில் என்ன பிரச்சனை என கேட்க அவன் வியந்தான். எப்படி கண்டுபிடிச்ச? இதில் கண்டுபிடிக்க என்ன இருக்குது? தினமும் அங்கே ஏதாவது நடந்தால் உங்களுக்கு மூடு மாறிடுது, கோவப்படுறீங்க. கோபம் வர்ற மாதிரி நடந்துக்கிட்டால் என்ன செய்யறது சொல்லு என கேட்க மாதவி யோசித்தாள். கண்ணகி என்ன செய்தாலும் தெரியலையே, நல்லா வருவடி, நீ நல்லா வருவ என மனதில் நினைத்து கொண்டே அவனிடம், சரி நான் ஒன்று கேட்குறேன், பதில் சொல்லுங்க. என்னது? காலேஜில் நடந்த பிரச்சனை மாணவர்களுக்கு எதிரானதா இல்லை அவங்க நல்லதுக்கா என கேட்க அவன் நிதானித்து, ம் புரியுது புரியுது, புரிஞ்சிடுச்சா, சந்தோஷம். இப்போ உங்கள் கோபம் தணிஞ்சிருக்குமே. அது தெரியலை, ஆனால் உன் கூட இருக்கிறப்ப தான் நான் நிம்மதியாக உணர்கிறேன். ம் உன்னால் என் நிம்மதி பறி போகுது என மனதில் நினைத்தவன் அவனிடம் கோவலன் ம் என்றான். அதான் உங்கள் கோபம் தணிஞ்சிடுச்சே, நான் இப்போ கிளம்பட்டுமா? மலையளவு கோபத்தோடு வந்தேன். நீ இரண்டு நிமிடம் பேசின உடனே பனி போல மாறிடுறேன். உங்ககிட்ட ஏதோ மேஜிக் இருக்கு மாதவி. மேஜிக்கா? நான் என்ன சூனியக்காரி போலவா இருக்கேன்? அப்படி சொல்லலை, என்னோட உணர்வுகளை மதிக்கிற, எனக்கு ஆதரவாக நீ பேசுகிறப்ப அதை கேட்க எனக்கு நிம்மதியாக இருக்கு மாதவி. சரி நான் கிளம்புறேன். இரு, என்ன அவசரம்? அதான் சொன்னேனே ஷாப்பிங் போகணும்னு. ஓ சரி சரி கிளம்பு என சொல்ல அவளும் அத்தோடு கிளம்ப அவள் பின்னாடியே ஃபாலோ செய்து கொண்டு சென்றான் கோவலன். அதை அவள் அறியவில்லை. கண்ணகி இப்போது ஒரு கல்லூரிக்கு பிரின்சிபல். அவளின் உடை பார்க்க எப்படி இருக்க வேண்டும்? அதன் காரணமாக அவளுக்கு நல்ல புடவைகளை வாங்கச் சென்றாள். துணிக்கடையில் புடவைகள் செக்ஷனில் அவள் இருக்க அவளை நோட்டமிட்டபடியே கோவலனும் இருந்தான். ஒவ்வொரு புடவையும் முதலில் அவள் தனக்கு மேல் வைத்து பார்த்தான். காரணம், கண்ணகியும் மாதவியும் ஒரே மாதிரியான அழகு, உயரம். அதனால் அவள் புடவை எடுப்பதைக் கண்டு கோவலன் தவறாக புரிந்து கொண்டான். அவளுக்காகத்தான் அவள் புடவை எடுக்கிறாள் என நினைத்தான். மாதவியோ ஐந்து புடவைகள் எடுத்து வைத்துவிட்டு ஆறாவது புடவையை எடுக்கும் சமயம் கோவலன் இருப்பதை கண்டுகொண்டு நொந்து போய் அவனிடம் சென்று செல்லமாக கோபித்து கொண்டாள். என்ன விடமாட்டீங்களா கோவலன்? இங்கேயுமா வரணும்? இது லேடிஸ் செக்ஷன் பாருங்க, சுற்றிலும் பெண்கள் தான் இருக்காங்க. இவங்களுக்கு நடுவில் நீங்கள் என்ன செய்கிறீங்க?
யாராவது பார்த்தா தப்பாக நினைக்க மாட்டாங்களா? நான் வந்தது இங்கே இருக்கிற பெண்களுக்காக இல்லை, உனக்காக மட்டும்தான். ஆமாம், என்ன இது புடவையா? உனக்கு புடவை கட்ட வருமா என கேட்க அவ்வளோ வியந்து, ஒரு பொண்ணுக்கு புடவை கட்ட வராதா என்ன? உன்னை இது வரைக்கும் புடவையில் நான் பார்க்கலையே, அதான் கேட்டேன் என்றான். கட்ட வேண்டிய அவசியம் வந்ததில்லை. ஏதாவது விழா விசேஷம்னா கட்டுவேன். மற்றபடி எனக்கு இந்த ஜீன்ஸ் சட்டு தான் கம்ஃபர்டபுளாக இருக்கும். சுடிதார் போடுறது இல்லையா? அதெல்லாம் நான் காலேஜ் படிக்கிறதோட முடிஞ்சிடுச்சு. ஓஹோ, சரி சரி கிளம்புங்க. என்ன அவசரம்? இரு, நான் உனக்கு ஒரு புடவை செலக்ட் பண்ண உதவுறேன். அதெல்லாம் வேணாம், நானே அஞ்சு புடவைகள் எடுத்து வச்சுட்டேன். நானும் பார்த்தேன், காட்டன் புடவைகள் எல்லாமே, ஒன்று கூட பார்ட்டிக்கு போகிற மாதிரி தெரியலையே என்றான். பார்ட்டியா? என்ன பார்ட்டி? Birthday party. யாருக்கு பர்த்டே? எனக்குத்தான். இது எப்போ? அடுத்த மாதம். அடுத்த மாதம் தானே? இரு இரு, அன்னைக்கு நீ உடுத்த நான் புடவை எடுத்து தர்றேன். நீங்கள் எதுக்கு இதை செய்யணும், விடுங்க, நானே பார்த்துக்கிறேன் என சொல்லியும் அவன் கேட்காமல் அழகான இளம் சிவப்பு புடவையை தேடி அவளிடம் நீட்டினான். போ, போய் போட்டு வா. கோவலன், இதெல்லாம் வேணாம் ப்ளீஸ் என நொந்து கொண்டே ட்ரையல் ரூமுக்கு சென்றாள். தான் அணிந்திருந்த உடை மீதே அந்த புடவையை கட்டி கொண்டு வந்தான். அது அவனுக்கு மிகவும் பிடித்திருந்தது. நல்லா இருக்கு மாதவி, இந்த உடையத்தான் நீ என்னோட பிறந்த நாளுக்கு கட்டிக்கிட்டு வரணும். ஓகே என அலுப்பாக சொல்லிவிட்டு உடையை மாற்றிக்கொண்டு வர செல்ல, அதற்கு நடுவில் கோவலன் ஆண்கள் செக்ஷனுக்கு சென்று அதே இளம் சிவப்பு நிறத்தில் ஒரு கோட் சூட் வாங்கி கொண்டு வந்து சேர்த்தான். மாதவியோ கோவலனை தேடினான். அவன் வரவும், எங்கே தான் போனீங்க, எங்கெல்லாம் தேடுறது உங்களை, சொல்லிட்டு போகிறது இல்லையா என கோபித்து கொள்ள அந்த உரிமையான கோபம் கூட அவனுக்கு மிகவும் பிடித்திருந்தது. அவளிடம், என்னோட பிறந்த நாளுக்காக நான் கோட் சூட் எடுக்க போனேன். ஓ அப்படியா, பார்க்குறியா? இல்லை, நான் உங்கள் பிறந்தநாள் அன்னைக்கே பார்த்துக்கிறேன். இப்போ எனக்கு நேரமாச்சு, நான் கிளம்பணும் என சொல்ல அவனும் சரி என்றான். கண்ணகிக்காக எடுத்த புடவைகளுக்கு மட்டும் பணம் தந்து பில் வாங்கினான். அவளுக்கென கோவலன் எடுத்த புடவைக்கு அவனே பில் கட்டினான். அவனிடம் விடை பெற்று கொண்டு தன் வீடு நோக்கி புறப்பட்டாள் மாதவி. கோவலனோ மகிழ்வுடன் வீடு திரும்பியவன் தன் தாத்தாவிடம் அந்த கோட் சூட் காட்டி, எப்படி இருக்கு தாத்தா, இதுதான் என்னோட பிறந்த நாள் உடை என சொல்ல அவரோ வியந்தார். இதுக்கு முன்னாடி இப்படியெல்லாம் நீ கேட்டதில்லையே, உன்கிட்ட நிறைய மாற்றங்கள் தெரியுது, என்ன நடக்குது? அது அப்படித்தான். சரி, காலேஜில் இன்னைக்கு எந்த பிரச்சனையும் இல்லையா? பிரச்சனை இல்லாமல் இருக்குமா என்ன? அதான் பிரச்சனையே பிரின்சிபலாக வச்சுருக்கீங்களே, அவளால் உருவான பிரச்சனையை அவளே சரி கட்டுறான், தெரியுமா உங்களுக்கு?
இனிமேல சனி ஞாயிறு கூட காலேஜ் இருக்கான். என் தலையெழுத்து, நானும் போய் தொலையணும் என அலுத்துக்கொள்ள, அவரோ அவள் ஒரு முடிவு எடுத்தா அதுக்கு பின்னாடி நல்ல காரணம் இருக்கும், மாணவர்களோட படிப்பை கருதியே அப்படி செய்திருப்பா என்றார். அந்த ஒரு காரணத்துக்காகத்தான் எனக்கு அவள் மேல் கோபம் வரலை. மாணவர்களும் அவள் சொன்னதை ஒத்துக்கிட்டு போயிட்டாங்க. நாளைக்கு வெள்ளிக்கிழமை, அடுத்த நாள் சனிக்கிழமை, பார்க்கலாம் எத்தனை பேர் சனிக்கிழமை வர்றாங்களோ தெரியலை. படிப்பு தான் முக்கியம்னா கண்டிப்பாக மாணவர்கள் சனி ஞாயிறுகளில் வருவாங்க. நீ கவலைப்படாத. இப்போல்லாம் நான் காலேஜை நினச்சி கவலைப்படுறதே இல்லை. அதான் பிரின்சிபல் இருக்காங்களே, அவளே பார்த்துக்குவா என்றான். அந்த அளவுக்கு அவள் மேலே நீ நம்பிக்கை வச்சிருக்கியா? ஆமாம், அவளை தனியாக விட்டுட்டு கூட நாம் நிம்மதியாக இருக்கலாம். ஆள் பார்க்க சின்ன வயசாக இருந்தாலும் அனுபவம் அதிகம். அப்படியே உங்களை போலயே நடந்துக்கிறா, யோசிக்கிறா. எனக்கு அவளை பார்க்குறப்பெல்லாம் உங்கள் ஞாபகம் வருது தாத்தா. நீங்கள் இல்லைனாலும் நான் கவலைப்பட மாட்டேன். அவளை பார்த்துக்கிட்டே காலம் தள்ளிடுவேன் தாத்தா என சொல்ல, அதை கேட்டு அவர் தவறாக புரிந்து கொண்டு மகிழ, அவனோ மாதவியை நினைத்தபடியே தன் அறைக்கு சென்று தான் வாங்கி வந்த கோட் சூட்டை பத்திரப்படுத்தினான்.